உஷாரையா உஷாரு, டிராபிக் வயலேஷன், அதாவது போக்குவரத்து விதியை மீறிட்டீங்கன்னு சொல்லி ஒரு கும்பல் பணம் பறிச்சிட்டு இருக்கு. அட, குண்டும் குழியுமா இருக்கிற ரோட்டுல முக்குல நிக்கிற போக்குவரத்து காவலர்களை சொல்லல, அது ஒரு கொடுமை. இது அதை விட பெரிய கொடுமை. ஆன்லைன் மோசடி பேர்வழிகள் நம்ம போக்குவரத்து காவலர்கள் டிராபிக் ஃபைன் போடுற மாதிரியே ஒரு வெப்சைட்டை உருவாக்கி அச்சு அசலா அபராதம் போடுறாங்க. முதல்ல உங்க வண்டி எண், மொபைல் நம்பரோட ஒரு மெசேஜ் வரும். பிறகு ஒரு கால் வரும். போலீஸ் மாதிரியே பேசி அபராதம் போட்டிருக்கோம் கட்டுங்கன்னு சொல்றாங்க. கட்டுனீங்கன்னா காசும் போச்சு, உங்க அக்கவுண்ட் டீடைல்ஸும் போச்சு. அடேங்க அப்பா, நம்ம பர்ஸ பதம் பார்க்க எம்புட்டு வேலை பார்க்கறாங்கன்னு பாருங்களேன். ஆனா மோசடி ஆசாமிகள் வேலை பார்க்கிற அளவுக்கு மக்களை காப்பாத்த அரசாங்கம் வேலை பார்க்கலையே. இவங்களுக்கு போலியான பெயர்ல எப்படி சிம் கார்டு கிடைக்குது? எப்படி எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் இல்லாம வெப்சைட் ஓபன் பண்ண முடியுது? மக்கள் கிட்ட சுரண்டுற பணம் எல்லாம் ஏதோ ஒரு பேங்க்குக்கு தான் போகும். அங்க வெரிஃபிகேஷன்லாம் இருக்காதா? சாமானியங்கிட்ட எதுக்கெடுத்தாலும் ஓடிபி சொல்லுங்க, கேஒய்சி வெரிஃபிகேஷனுக்கு நேர்ல வாங்கன்னு எவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. இவங்களெல்லாம் யாரு? இந்த ஆன்லைன் குற்றங்களை தடுக்கத்தான் சைபர் கிரைம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க? காவல்துறைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கேன், குற்றங்கள் கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்ற முதல்வர் என்ன பண்றாரு? தம்பிகளை காப்பாத்துறதுக்காக போராடுற வெண்குடை வேந்தருக்கு மக்களை காப்பாத்த எங்க நேரம் இருக்கும்?